நான் ஒன்று மார்க்கெட் போன பிறகு அடையாளத்துக்காக அரசியலுக்கு வரவில்லை, படைக்களத்தோடு அரசியலுக்கு வந்திருக்கிறேன். எல்லோரையும் போல கட்சி ஆரம்பித்த பிறகு வீட்டுக்குள்ள போக முயற்சி பண்ணவில்லை, வீட்டுக்குள்ள போனதுக்கு பிறகுதான் அரசியலுக்கே வந்திருக்கிறேன், கட்சியே ஆரம்பிச்சிருக்கிறேன். என்ன நண்பர்களே, படம் முழுசும் பஞ்ச் டைலாக்காவே இருந்தா எப்படி படத்தை வீடு வீட்டுல உட்காந்தே பார்க்க முடியலையே, நேர்ல எப்படி பார்க்க முடியும்? ஃபெயிலியர் தானே ஆகும் படம். ஆமா, இந்த அரை மணி நேரமும் எழுதி கொடுத்த டைலாக்க அப்படியே பேசிட்டு போயிருக்காரு. சொந்தமா ஒரு வார்த்தை கூட பேச முடியாத அனில். அது குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். படைக்களத்தோட வந்தவரு அதுல ஒண்ணு சொல்லுவாரு, தோழர்களே தோழிகளே சிங்க குட்டிகளே என்னால மறக்க முடியுமா? இவர் வந்து ஆரம்பத்துல இந்த மாநாட்டுல ஆரம்பிக்கும் போது சொன்னாரு, பாம்போட தன்னை ஒப்பீடு பண்ணி சொன்னாரு. இப்பதான் குழந்தை ஆரம்பிச்சிருக்குது, இந்த குழந்தை வந்து பாம்பு கூட விளையாடுது என்று சொல்லி பாம்போட ஒப்பீடு பண்ணி முதல் மாநாட்டுல பேசினாரு. ரெண்டாவது மாநாட்டுல பேசும்போது சிங்கத்தோட ஒப்பீடு பண்ணி பேசினாரு. இவரும் சிங்கமும் ஒண்ணுன்னு, சிங்கம் கர்ச்சிச்ச கர்ச்சனை பண்ணா எட்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு கர்ச்சனை பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. சோம்பேறி சிங்கங்க, சிங்கம் வேட்டையாட கூட வெளியே வராது, அப்படியே மாட்ட சிங்கத்தை. இவர் எப்படி பனையூருக்குள்ளேயே இருந்துகிட்டு அரசியல் பண்ணி பேராசை மட்டும் இருக்கு, முதல்வர் ஆகணும்னு பேராசை மட்டும் இருக்கு, ஆனா அதுக்கான உழைப்பை கொடுக்க மாட்டாரு. அப்படிப்பட்டவர் சிங்கத்தோட இவர் எப்பயுமே அனிமல்ஸுங்களோட தான் இவர் வந்து ஒப்பீடு பண்ணிக்கிறாரு. மனிதர்களோட மக்களோட கனெக்டே ஆக மாட்டேங்கிறாரு. டிஸ்டன்ஸ் மக்களோட மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதே போலதான் தன்னுடைய ரசிகர்களையும் சிங்க குட்டிங்க அப்படி இப்படின்ட்டு அளந்து விட்டாரு. அது இருக்கட்டும், தோழர்களே தோழிகளேன்னாரு. தோழர் என்ற வார்த்தைக்குள்ளதான் தோழியும் இருக்கு. பொதுவா கம்யூனிஸ்டுகள், திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் பெண்களையும் தோழர் என்று தான் சொல்லுவாங்க, ஆண்களையும் தோழர் என்று தான் சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து பொது பொதுவாக இருவருக்கும் ச சம்பந்தமா பொருத்தமான ஒரு வார்த்தை என்பதால் தோழர் என்று தான் அழைப்பாங்க. அது கூட தெரியாம அவர் எதுவுமே தெரியாம அரசு அரசியலே தெரியாம அரசியலுக்கு வந்தவர் தானே. அப்புறம் தன்னை கொள்கை கட்சி என்று வேற சொல்லிக்குவாரு. ஆனா அவர் கொள்கை என்னன்னு கடைசி வரைக்கும் பேசவே மாட்டாரு. சரி, இன்னைக்கு பேசுவாரு, நாளைக்கு பேசுவாரு, ஓரளவுக்கு அரசியல் அரசியல் புரிதல் வந்ததுக்கு அப்புறம் பேசுவாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா கடைசி வரைக்கும் பேசவே மாட்டாரு. அவர் பேசாது இருக்கட்டும். இன்னொரு விஷயம் அந்த மாநாட்டுல நடந்தது, ஏதோ அப்பா அம்மாவை பார்த்து வருட கணக்கா ஆன மாதிரி மாநாட்டுல வந்து அவங்க அப்பா அம்மாவை அப்பதான் ஆற தழுவி கொஞ்சி கொலாவிக்கிட்டாங்க. அவரு அவங்க அப்பா அம்மாவோட இல்ல இல்ல அதனால அப்படி பண்ணியிருப்பாரு. ஏன்னா அந்த மாநாட்டுக்கு மாநாட்டுக்கு தான் அவங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்து ஷோ காட்டுவாரு. நான் அவர் குடும்பத்தோட இல்லாததுனால இந்த மாதிரி அப்பா அம்மாவோட இருக்கிற மாதிரி ஷோ காட்டிக்கிறாரு. ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவர் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அவர் வந்து வாக்காளர்கள் வந்து கவனிப்பாங்க, ஒழுக்கமுடையவரா என்ன ஏதுன்னு. அவருடைய மனைவி பிள்ளைகளை பத்தி அவர் வந்து காட்டுறதே இல்லை. இது வரைக்கும் அதை பத்தி ஒரு பேச்சு கூட இல்லை. தன்னுடைய பிள்ளைகளை கவனிக்காதவர், மனைவிக்கு உரிய மரியாதை கொடுக்கற கொடுக்காதவர், இவர் எப்படி வந்து மக்களை மீட்க போறாரு? இவரால மக்களை மீட்க, இவர்கிட்ட இருந்து மக்களை காப்பாத்தினா போதும், இவரால தான் மக்களுக்கு ஆபத்து. அவருடைய படைக்களத்துக்கே இங்க பாதுகாப்பு இல்லாம இருக்கே, அவருடைய படைக்களத்தை எப்படி நடத்துறாருன்னு பாருங்க. பேருக்குத்தான் என் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்களை சொல்லுவாரு. அந்த அவர் நெஞ்சில் குடியிருக்கிற இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க குடும்பங்களுக்கு போயிட்டாரு. அப்படி வச்ச அந்த ரசிகர்கள் வந்து குலதெய்வமாவும் சாமியாவும் கடவுளாவும் இவரை வந்து கும்பிடுறாங்க. அந்த ரசிகர்களை இவர் எவ்வளவு மரியாதை கொடுக்கறாருன்னு மட்டும் பாருங்க. உண்மையிலேயே ரொம்ப கடினமா இருக்கு இதை இந்த காட்சியெல்லாம் பாக்குறதுக்கு. நீங்க பாருங்க அந்த ரசிகர்களுக்கு எப்படி அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்கன்னு. அப்புறம் இதை பாருங்க, இது இன்னும் ரொம்ப மோசமா இருக்கும். பாத்தீங்களா, அந்த படைக்களத்தோட வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த ரசிகர்கள் தான் முப்பது வருஷமா தான் உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேர்த்து வச்ச பணத்தை தூக்கிட்டு வந்து படம் பார்த்து இவரை வந்து இன்னைக்கு இரு இருநூத்தி ஐம்பது கோடி முந்நூறு கோடி சம்பளம் வாங்குற அளவுக்கு உயர்த்தி இருக்காங்கன்னா இந்த ரசிகர்கள் தான். சும்மா வார்த்தைக்கு வந்துட்டு என் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்களே அப்படின்னு சொல்லிட்டா பத்தாது. இவர் வந்து எப்படி வந்தாரு, நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த கேரவன்ல வந்து சொகுசா உக்காந்திக்கிட்டு இவங்களுக்கெல்லாம் மேடை போட்டு ஏசியில உக்காந்திக்கிட்டு சொகுசா இருந்துகிட்டாங்க. நேத்து மதுரையில நூத்தி மூணு டிகிரி வெயில். அந்த வெயில்ல இந்த படைக்களத்தை இவரை நம்பி இருக்கிற இவரு படைக்களத்தை நம்பி வந்தாரு, படைக்களம் இவரை நம்பி இருக்கு. அந்த படைக்களத்தை எப்படி நடத்துனாங்கனாக்க அந்த மேற்கூரை கூட போடாம அந்த பேரிகேட்லாம் கிரீஸ் அடிச்சு அதுல வந்து இந்த இந்த ரசிகர்களை வந்து அந்த மாதிரி எல்லாம் கொடுமை பண்ணியிருக்காங்க. தண்ணி எப்படி தூக்கி போட்டாங்கன்னு பாத்தீங்களா? எங்க வீட்டுல நாய் இருக்கு பிங்கோ, அதுக்கு போய் நான் சோறு வேஸ்ட் வந்தாப்ப கூட அது தின்னாது. நான் கொஞ்சி கே கூப்பிட்டு வந்து சாப்பிடு பிங்கோன்னா தான் சாப்பிடும். நாய்கள் கூட மரியாதையா கூப்பிட்டு கொஞ்சி கேட்டா தான் அது வந்து அதனுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்குது. ஆனா இந்த ரசிகர்களை கொத்தடிமைகளை போல பயன்படுத்திக்கிறார் பயன்படுத்திக்கிட்டாரு. உண்மையிலேயே பாக்குறதுக்கு அவ்வளோ வருத்தமா இருக்கு. நான் இதுல வந்து ஒரு வேண்டுகோளும் வைக்கிறேன். நம்ம திராவிட இயக்க கொள்கைகள்ல சாதி ஒழிப்பு சாதி ஒழிப்பு நம்ம பண்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்கன்னா, இந்த நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அடிமையா இருக்கிறேன் என்றே தெரியாம செருப்பை போடக்கூடாதுன்னா ஆ சரி போடல, இந்த வீதியில நடக்க கூடாதுன்னா ஆ சரி நடக்கல, வாடா போடான்னு கூப்பிடுவாங்க, அவங்க மேல் சாதிக்காரங்க அப்படிதான் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருந்தாங்க. அதே போலத்தான் பெண்களை படிக்க கூடாதுன்னா சரி படிக்க போகல, நீ வேலை வீட்டு வேலை சமைக்க மட்டும்தான் லாக்கி, வீட்டுக்குள் வீட்டுக்குள்ளேயே இருந்தா சரி இருந்துக்கிறேன், வெயிலுக்கு முன்னாடி வெளியே வரக்கூடாதுன்னா சரி வராம இருந்துக்கிறேன். அப்படி பெண்கள் தான் அடிமையா இருக்கிறேன் என்றே உணராம அப்படி இருந்தாங்க. திராவிட இயக்கங்கள் சாதி ஒழிப்பு, பெண் உரிமை, சமத்துவம் இது குறித்து பேச வரத்தோட இன்னொரு கொள்கையும் நம்ம வந்து சேர்த்துக்கணும். அது என்ன கொள்கைன்னா, இந்த ரசிகர்கள் என்ற பேர்ல அடிமையா இருக்காங்க பாத்தீங்களா, இந்த ரசிகர்கள் அடிமையை மீட்கிறதும் திராவிட இயக்கத்தோட கொள்கையில ஒன்னாக சேர்த்துக்கணும் என்ற நான் ஒரு கோரிக்கையாவே இதுல இந்த காணொலி மூலமாக வைக்கிறேன். ஏன்னா தான் அடிமையா இருக்கிறேன் என்றே தெரியாம அவ்வளவு வெயில்ல நெருக்கத்துல அதுல எத்தனை பேரு ஏறக்குறைய முன்னூத்தி ஐம்பத்தி நாலு பேருக்கு மேல மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. மயக்கம் போட்டு விழுந்துட்டு அங்க வந்து ஆம்புலன்ஸ் தான் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தான் ரொம்ப பரபரப்பா போயிட்டு வந்துட்டு இருந்தது. அத்தனை பேர்த்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறது, அட்மிட் பண்றது, அப்படி பரபரப்பா போயிட்டு இருந்தது. அதே போல ரெண்டு இளைஞர்கள் இறந்துட்டாங்க. சென்னை சேர்ந்த அந்த தம்பி பேரு முப்பத்தி முப்பத்தி மூணு வயசு பிரபாகரன்ற ஒரு தம்பி, இளைஞர்கள். நீலகிரியில வந்து நீலகிரியை சேர்ந்த அந்த பையன் பேரும் பிரபாகரன் தான், பதினெட்டு வயசு பையன். அவங்க தாத்தா பேசுது பாருங்க, கேட்க முடியல. அப்படி ஒரு சின்ன வயசுல அவங்க அம்மாவும் முடியாம இருக்காங்க, அவங்க அம்மாவும் இல்ல. அந்த சூழ்நிலையில இந்த பையன் மாநாட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு இறந்துருச்சு. அந்த பையனோட சின்ன பையன் தான், பதினெட்டு வயசு பையன் தான்.
என் பையனும் போயிட்டான். கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குற ரோதன் ரோதனுங்க பேச மாட்டேங்கிறான். என் பேர் சுப்பிரமணி. என் பிள்ளைய கொ கோத்தையில் இருக்காங்க, பொண்ணோட பையன் எல்லாமே. அந்த பசங்களோட சேர்ந்து கோ மகாநாட்டுக்கு வந்திருக்கிறான். மகாநாட்டில் வந்த இடத்துல கூட்டத்தில் நெரிசல் தாங்க முடியாமல் மூச்சு திணறல் வந்து மாதிரி ஆயிட்டான். கூட அவங்க அம்மாவுக்கும் ஒரு மன மன அழுத்தம், ஒரு உடம்பு சரியில்லாமல் இருக்குது. அவன் தான் அவங்க அம்மாவெல்லாம் பார்த்தான். அவன் தங்கச்சி படிக்குது பத்தாவது, தங்கச்சி அவன் தான் பார்த்தான். இப்போ யார் பார்க்கறது என்ன ஏதுன்னு என் பிள்ளைகளும் போச்சு, என் பையனும் போயிட்டான். கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குற ரோதன் ரோதனுங்க பேச மாட்டேங்கிறான்.
பாத்தீங்களா, பதினெட்டு வயசு பையன் நீலகிரியில இருந்து மாநாட்டுக்கு வந்திருக்கான். அந்த வெயில்ல மயக்கம் அடைஞ்சு உயிரிழந்திருக்கு, மூச்சு விட முடியாம அந்த தம்பி உயிரிழந்திருக்கு உயிரிழந்திருக்குது. அவங்க அம்மா மனநோயாளி, அவங்க தங்கச்சியை இந்த பையன் வேலைக்கு போய் தான் படிக்க வச்சுட்டு. இப்போ ஒரு குடும்பம் ஒரு பொண்ணோட படிப்பு கெட்டு போய் நிர்கதியா நிக்குது. ஒரு தாய், அம்மா, தாத்தா, அப்பா இல்லாத பையன். இந்த மாதிரி இந்த குடும்பத்தை காப்பாத்துறது இப்ப யாரு? ஒரு நூறு கோடி ரூபாயில கேரவன் வாங்கின உனக்கு அனிலுக்கு இந்த தொண்டர்களை படைக்களத்தை நம்பி வந்தேன், வந்த உடனே முதல்வர் ஆகணும் பேராசை வச்சுக்கிட்டு வந்தீங்கல்ல, சம்பாதிக்கணும் என்று பேராசை வச்சுக்கிட்டு வந்தீங்கல்ல, அந்த தொண்டர்களுக்கு அந்த ரசிகர்களுக்கு பாதுகாப்புங்களா? நிக்க முடியலாம எல்லாரும் தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம, அந்த சாப்பாடு போட முடிஞ்சதா உங்களால? முதல்ல சோறு கொடுக்க முடிஞ்சதா? இத்தனை வருஷமா அந்த ரசிகர்கள் பார்த்து தானே இந்த நீங்க சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த ரசிகர்களுக்கு உங்களால சோறு போட முடிஞ்சதா? நல்ல தண்ணியை குடி, இந்த தண்ணியை தூக்கி தூக்கி எறிகிறீங்க. இதுங்க பாவம் ரசிகர் என்ற தலைவா தலைவான்னு உங்களை தூக்கி வச்சு ஆடுறாங்க. தான் சொந்த கை காசை போட்டு எல்லாம் வந்துட்டு உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு போட்டு வந்துட்டு இன்னைக்கு உயிர் இழந்திருக்காங்க. இன்னும் எத்தனை பேர் உயிர் இழந்திருக்காங்க என்னன்னு அந்த புள்ளி விவரங்கள் இன்னும் வெளியே வரல. அது மட்டும் இல்ல, இந்த படைக்கலங்கள் வர வழியிலெல்லாம் விதிமுறைகளை மீறி காவல்துறையோட கட்டுப்பாட்டை மீறி அங்கங்க நின்று பட்டாசு வெடிச்சுக்கிட்டு டிராபிக் ஜாம் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் நஞ்சாலு அழிச்சட்டம் பண்ணல. இந்த டோல்கேட்ல பணம் கட்ட முடியாதுன்ட்டு எல்லா டோல்கேட்லயும் டோல்கேட்டை உடைச்சிக்கிட்டு போயிருக்காங்க. பொது சொத்துக்கு சேதம் விளைச்சிருக்கு விளைவிச்சிருக்காங்க. இப்படி ஒரு மாநாட்டை இது வரைக்கும் உண்மையிலேயே வாழ்க்கையில யாரும் பார்த்திருக்க முடியாது. ஃபர்ஸ்ட் மாநாடு நடத்தினாங்க, அங்க அவ்வளோ அழிச்சாட்டியம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த மாநாட்டிலே ஏறக்குறைய பத்தாயிரம் சேர்கள். இவங்க மாநாடு, இவங்க தொண்டர்கள் எந்த அளவுக்கு ஒழுக்கமா இருக்காங்க என்பதற்கு உதாரணம் தான் இந்த ஒரு லோடு சேர். பாருங்க,
உடை கூட சேதப்படுத்திட்டாங்கல்ல, அவ்வளோதான். மிருகம் மிருகத்தன்மையாக பிறந்தவங்க, மனுஷத்தன்மை கிடையாது.
ம்
உட்காந்து எந்திரிச்சு போனால் என்ன பண்ணுது சொல்லுங்க?
ம் ம் ஆமா, அவங்க உட்காருக்கு தான் போட்டிருக்காங்க.
அந்த ம் போட்டிருக்காங்கல்ல, உட்காந்து மரியாதையாக எந்திரிச்சு போனோம்னா அது ஒரு நல்லா இருக்கும்ல.
ம் ம்
இன்னைக்கு ஒரு லோடு இருக்கும்போதுக்கு உடச்ச சேர் பார்க்குறேன், ஒரு லோடு சேர் இருக்கும் இருக்கு.
ம்
எந்த எங்களாலேயே ஒன்றுமே.
இல்ல, அவரை பாக்குறதுக்கு தான்.
பாத்தீங்களா? ஏறக்குறைய பத்தாயிரம் சேர்கள் அடிச்சு நொறுக்கப்பட்டு இருக்கு. அங்க இருக்கிற பொருட்கள் எல்லாமே அந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் மேல ஏறிக்கிட்டு அங்க வந்து அணில் குஞ்சுகள் அணில் மாதிரி தாவிக்கிட்டு ஸ்பீக்கர் பாக்ஸ்ல அந்த அட்டூழியம்லாம் பார்த்திருப்பீங்க நீங்க. ஸ்பீக்கர் பாக்ஸ்ல ஏறது, அதே போல மரத்து மேல ஏறது. ஏன் அவங்க தலைவர் அந்த ரேம்ப் வாக்கு நடந்தாரு, ரேம்ப்ல அதுல நடக்க சொல்லி விடல, அதுல ஏறி தாவி குதிச்சு வந்து அது பாதியிலே இந்த வாக்கை கட் பண்ணிட்டு ரேம்ப் வாக்கை கட் பண்ணிட்டு போயிட்டாரு. எங்க தலைவர் முத்தமிழறிஞர் நம்ம தளபதி அவர்கள் ரேம்ப் வாக் வந்தாரு. அவரு எவ்வளவு அழகா வர்றாரு பாருங்க, காட்டுறேன் பாருங்க, எவ்வளவு அழகா நடந்து வர்றாரு. அதே போல இங்க மா இளைஞரணி மா மாநாடுனா திராவிட முன்னேற்ற கழக மாடா மாநாடு தான், திராவிட இயக்க மாநாடுகள் தான். அது குறித்து நேத்தே காணொலி போட்டிருக்கிறேன், பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க. மாநாடு எப்படி நடத்தணும், நூறு அடியில கொடிக்கம்பம் நடணும், திமுக கொள்கை தலைவர்கள்லாம் கடன் வாங்கணும், மாநாட்டை காப்பி அடிக்கணும், இதையெல்லாம் காப்பி அடிச்சவங்க அந்த தலைவர்கள் எப்படி பேசுவாங்கன்ட்டு அதை அந்த மாதிரி பேச தெரிஞ்சது அவங்களுக்கு? அது பேச வராது. ஏன்னா அது மக்கள் மீது உண்மையிலேயே உண்மையிலேயே உள்ளுணர்வு, இந்த மக்களை முன்னேற்றணும், நாட்டுக்கு ஏதாவது மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னு எண்ணம் இருந்தா தான் உங்களுக்கு வந்து பேச்சு வரும். எண்ணம் இல்லைன்னா, மக்கள் மீது அக்கறை இல்லைன்னா பேச்சு வராது. அந்த தலைவர்கள்லாம் கடன் வாங்கிக்கிட்டீங்க, பெரியார் அண்ணா அப்படின்ட்டு திராவிட இயக்க தலைவர்கள்லாம் கடன் வாங்கினீங்களா, தூக்கி வச்சுக்கிட்டீங்கல்ல, அந்த தலைவர்கள் மேல மாதிரி பேச தெரிஞ்சதுங்களா? கடைசியா என்ன பண்ணிட்டீங்க? நீங்களாம் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு வீட்டுக்குள்ள போவீங்க. நான் வீட்டுக்குள்ள இருந்ததுக்கு அப்புறம் தான் கட்சிக்குள்ளேயே வந்தேன் நீங்க. சரி, என்ன மாதிரி உங்க கட்சியில என்ன லட்சிய நடிகர் எஸ் எஸ் ஆர் மாதிரி கொள்கையை பேசியா நீங்க வந்து உங்க தொண்டர்களை வளர்த்தி இருக்கிறீங்க, ரசிகர்களை வளர்த்தி இருக்கிறீங்க? கதாநாயகிகளோட இடுப்பை கிள்றது எப்படி, மாமியாருக்கு எப்படி சோப்பு போடுறது, ஆட்டமாடி பாட்டு பாடி இப்படித்தானே ரசிகர்களை வளர்த்தி வளர்த்துனீங்க. இதுக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இதுல என்ன பெருமை வேண்டி கிடக்குது எருமைக்கு? ம் வெக்கமா இல்ல? இதையெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்களே, இதெல்லாம் ஒரு பெருமைன்னுக்கிட்டு அரசியலுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? வீட்டுக்குள்ள வந்துட்டீங்க, அந்த ரசிகர்கள்லாம் என்ன லட்சணத்துல வளர்த்தி வச்சிருக்கிறீங்க? அது ரசிகர்களால உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, இல்ல உங்களால ரசிகர்களுக்கு தான் பாதுகாப்பு இருக்கா? முதல்ல நீங்க மக்களை காப்பாத்தலன்னா பரவாயில்ல, உங்ககிட்ட இருந்து ரசிகர்களை முதல்ல காப்பாத்தணும், ரசிகர்கள்ட்ட இருந்து உங்களை காப்பாத்தணும். அந்த இடத்துல தான் இன்னைக்கு அரசுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. மக்கள் இந்த ரசிகர்கள் அடிமையா இப்படி இருக்கிறத அதுக்கு முதல்ல காப்பாத்துறதுக்கு சட்டத்திட்டங்கள் வகுக்கிறதுக்கு முதல்ல ஒரு சட்டத்திட்டம் இயற்றணும். போயிட்டு ரசிகர்கள் மத்தியில இது வெறும் படத்துல நடிக்கிறவங்க எல்லாம் தலைவர் ஆகிட முடியாது, அவங்களால எதுவும் பண்ணிட முடியாது, ஒரு மாநாடே ஒழுங்கா நடத்த முடியல, நீங்க எப்படி கட்சி நடத்திட போறீங்க, அரசியல் எப்படி அரசாங்கத்தை எப்படி நிர்வாகம் பண்ண போறீங்க? அதுக்கெல்லாம் அனுபவம் வேண்டாமா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த மாநாட்டுல பேசும்போது சொல்றீங்க, பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பே இல்ல, பெண்கள் அவ்வளவு மோசமா வெளியே வர பயப்படுறாங்க, அவ்வளவு மோசமா இருக்கு பெண்களோட நிலைமை அப்படின்னு சொல்லி பேசுறீங்களே, உங்களுக்கு வெக்கமே இல்லையா? பாதுகாப்பு பாதுகாப்பு இல்லாத பெண் தான் என்ன பேசுறாங்க பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா? இன்னைக்கு இந்த பெண் இப்படி பேசுதுன்னா அதுக்கு யார் காரணம்?
எங்க வீட்டுக்காரரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
இந்த பொண்ணு இன்னைக்கு இப்படி பேசுதுன்னா அது திராவிட இயக்கம். ஒரு காலத்துல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பெண்களுக்கு பேச்சுரிமையே கிடையாது. இன்னைக்கு என் வீட்டுக்காரை விட விஜய் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு சிரிக்குதுன்னா அது திராவிட இயக்கம் கொண்டுகிட்டு வந்த பெண் உரிமை, பேச்சுரிமை. அவங்க இந்த அளவுக்கு பேசுறாங்கனாக்க. அது மட்டும் இல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு சொல்றீங்களே, இன்னைக்கு இந்தியாவிலேயே பெண்கள் தான் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பெண்கள் வேலைக்கு போற பெண்கள் இருக்கிறாங்க, தொழில் முனைவோர்களாக இருக்காங்க. இது வந்து புள்ளி விவரம் சொல்லுது. அதே போல பெண்கள் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பெண்கள் இன்னைக்கு படிச்சு பட்டம் வாங்குற பெண்கள் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல தான் இருக்காங்க. பாதுகாப்பு இல்லைன்னா எப்படி உங்க மாநாட்டுக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிற இடத்துல அத்தனை பெண்கள் வந்திருக்காங்களே, பாதுகாப்பு இல்லாம எப்படி வர முடியும் அத்தனை பெண்களால? உங்களுக்கு வெக்கமா இல்லையா கொஞ்சம் கூட? உங்க பேச்சை கேட்டு யாராவது வெளியே போனா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, நீ படிக்க போகாத, வேலைக்கு போகாத என்று சொன்னா அந்த பெண்களோட நிலைமை என்ன வருது? ஒரு தலைவரா, ஒரு அரசியல் கட்சி தலைவரா வந்துட்டீங்க, எது ஒண்ணு யோசிச்சு பேச வேண்டாமா? ஏதோ ஒண்ணுன்னு எழுதி கொடுக்கறத அப்படியே பேசிட்டு போனா என்ன தலைவர் நீங்க? உங்களால என்ன மாற்றத்தை கொண்டுட்டு வந்துட முடியும்? இவ்வளவு ஒரு தரங்கிட்டு கேவலமா பேசிட்டு இருக்கிறீங்களே. இன்னைக்கு பெண்கள் இந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல மட்டும்தான் இவ்வளவு ஒரு சுதந்திரமா பெண்கள் வந்து வெளியில நடமாட முடியும். அது தெரியுமா உங்களுக்கு? சரி, இந்த பாயிண்ட்டுக்கு நான் வந்துடுறேன். கட்சி ஆரம்பித்த பிறகுதான், மீண்டும் நான் அதே அதுக்கே தான் வரேன். கட்சி ஆரம்பித்த பிறகுதான் இல்லங்களுக்கு போவாங்களா? வீடுல மற்ற கட்சிகள்லாம் போவாங்களா? நீங்க யார சொல்றீங்கன்னு தெரியுதா? உம் நீங்க தலைவர்னு சொன்னீங்கல்ல, உங்க தலைவர் பெரியார், அவர் எப்ப கட்சி ஆரம்பிச்சார் தெரியுமா? அவர் என்ன நடிகரா இருந்தா வந்தார்? அவரும் கட்சி ஆரம்பித்த பிறகுதான் ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கி இன்னைக்கு மக்கள் மத்தியில அவர் வந்து மக்களோட உள்ளங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்காரு. எப்படி வாழ்ந்தாரு அவர்? என்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சுயமரியாதை இயக்கம்னு ஒண்ணு துவங்கினாரு. துவங்கி மக்களுக்காக போராடினார். அந்த தலைவர் பேசினார்னா விடிய விடிய பேசுவாரு, மக்கள் பிரச்சனைகளை பேசுவார், பெண் உரிமை குறித்து பேசுவாரு. முழுசும் பஞ்ச் டைலாக்கா பேசுனீங்களே, அதில் ஏதாவது ஒண்ணு இந்த மாதிரி தலைவர்கள் மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்களா? அறிஞர் அண்ணா நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்சு ஐம்பத்தி ஏழுல தான் தேர்தலையே நிக்கணும்னு முடிவு பண்ணாரு. அது வரைக்கும் அண்ணா கிட்ட தலைப்பே இல்லாம ஒரு மணி நேரம் மேடை ஏறி உடனே தலைப்பு கொடுத்தா ரெண்டு மணி நேரம்னாலும் பேசுவாரு. அந்த ஸ்பாட்ல மொழி குறித்து பேசுவாரு. அறிஞர் அண்ணா வந்ததுக்கு பிறகுதான் மாடமாளிகையில இருந்த அந்த அரசியலை ஆலமரத்துக்கு கொண்டுட்டு வந்தவர் அறிஞர் அண்ணா. பொதுமக்கள்கிட்ட எளிமையில திராவிட கொள்கையை பரப்பினவர் அறிஞர் அண்ணா. பதினெட்டு வருஷம் கழிச்சுதான் ஆட்சியவே பிடிக்கிறாங்க. அது வரைக்கும் மக்கள் மத்தியில எதிர்கட்சியாக இருந்து எதிர்கட்சிகள் செய்யும் தவறுகளை கண்டிச்சு போராட்டம் இருந்து பல பேரு உயிர் உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. திராவிட இயக்கத்தோட தோழர்கள் மொழிக்காக உயிரை நீத்த வரலாறு திராவிட இயக்கத்துக்கு மட்டும்தான் இருக்கு. அந்த மாதிரி நீங்க ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணீங்களா? வந்தீங்க, கவின் ஆணவ கொலை பத்தி ஏதாவது பேசுனீங்களா? ஏதாவது பேச தெரியுதா உங்களுக்கு? தலைவர்களை வந்து திருடிட்டு போனா மட்டும் பத்தாது, அந்த தலைவர்கள் மாதிரி வாழ்ந்து காட்டணும். பனையூர்ல இருந்துகிட்டு பனையூரை விட்டு வெளியே வராம இருந்துகிட்டு என்னைக்காவது ஒரு நாளைக்கு வருஷத்துலயே பன்னெண்டு முறை தான் வெளியே வந்திருக்கிறீங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு வெளியே வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் முழுசா பேச முடியல, மைக் இல்லாம பேப்பர் இல்லாம அரை மணி நேரம் பேச முடியல. சரி, அரை மணி நேரம் தான் உங்க சொந்த கருத்தை பேசுறீங்களானாக்கா எழுதி கொடுத்ததை பேசுறீங்க. இப்படி ஒரு அரசியல் கட்சிக்கே ஒரு அரசியல்னா என்னன்னு தெரியாத, கொள்கைனா என்ன, கொள்கை கூட்டணி, கொள்கை கட்சி, என்ன உங்க கொள்கைன்னு இது வரைக்கும் சொல்லி இருக்கிறீங்களா? எங்கள் கொள்கை எதிரி அப்படின்னு சொல்றீங்க. சரி, என்ன உங்க கொள்கை எதிரியை என்னத்தை எதிர்க்கிறீங்க, எதுக்காக அந்த கட்சியை எதிர்க்கிறீங்கன்னு என்னைக்காவது உங்களுக்கு பேசி விளக்கி பேசுறதுக்கு துப்பு இருக்கா? ம் போன மீட்டிங்ல அந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு சர்டிபிகேட் வாங்கும்போது நீட்டே தான் வாழ்க்கை இல்ல, அதையும் தாண்டி எவ்வளவோ இருக்குதுன்னு பேசுனீங்க. இன்னைக்கு நீட்டை நீக்க முடியுமான்னு கேக்குறீங்க. ஒரே நபர் தான், ஒரே தலைவர் தான். அன்னைக்கு ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு. உங்க கொள்கையில நீங்க முதல்ல உறுதியா இருக்கிறீங்களா? கொள்கையை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? என்ன நீங்க கொள்கையோட இருந்துட்டீங்க? அனில் குஞ்சு அனில் அனில்னா அப்படி அனிலுக்கும் ஒரு கொள்கை இல்ல, கோட்பாடு இல்ல. அனில் குஞ்சுகளும் இப்படி இருக்கு, தாவுதுங்க, த மரத்துக்கு மரம் தாவிட்டு இருக்குதுங்க. அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு வந்து அஞ்சு மாசம் ஆறு மாசம் குழந்தைய தூக்கிக்கிட்டு வந்து அந்த வெயில்ல நூத்தி மூணு டிகிரி செல்சியஸ் அந்த வெயில்ல குழந்தைய தூக்கி பந்தாடிட்டு இருக்கிறாங்க. அந்த பேரிகார்டுக்கு இருந்தாலும் தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. பதினெட்டு வயசு இருபது வயசு இளைஞர்களே வெயில் தாங்காம மயக்கம் போட்டு விழுவும் போது அந்த குழந்தைங்க தாங்குமா? இதனாலதான் சொன்னேன், இந்த ரசிகர் கொத்தடிமைகளை முதல்ல அவங்கள மீட்கிறதும் திராவிட இயக்கத்தோட கொள்கையில ஒன்னா சேர்க்கணும். அப்படி என்ன சொன்னீங்க? எம்ஜிஆர் என் நண்பன் வந்தபட்டி ஆட்சியை கொடுக்குறேன், அவர் இருக்கிற வரைக்கும் யாராலையும் வர முடியலன்னு சொன்னீங்கல்ல. எம்ஜிஆர் எந்த சக்தியை வச்சு அவர் வந்து மக்கள் தலைவரானாரு? இந்த உங்க அனில் குஞ்சுகளை மாதிரியான தல ரசிகர்களை வச்சு தானே, அதை வச்சு தானே நீங்க இது பண்றீங்க. எம்ஜிஆர் இருபது வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல திமுகவுல இணைஞ்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் திமுகவுல வேலை செஞ்சிருக்காரு. கட்சி பணியாற்றி, மக்கள் பணியாற்றி, சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மக்கள் பணியாற்றி திமுகவுல அவருடைய இருந்து அவருடைய வளர்ச்சிக்கு திமுகவை பயன்படுத்திக்கிட்டு அவருக்கு ஒரு செல்வாக்கு வந்த பிறகு கட்சியில இருந்து வெளியேறினாரு. வெளியேறி கட்சி ஆரம்பிச்சு ஆட்சியை பிடிச்சு அவர் செஞ்ச திட்டங்கள் ஏதாவது உங்களால சொல்றதுக்கு துப்பு இருக்குதா உங்களுக்கு? மக்கள் செல்வாக்க படை பெற்றாரு சரி, அவருடைய அவரு ஆட்சியில இருக்கும்போது என்னென்ன திட்டங்கள் செஞ்சாரு, இந்த திட்டங்கள் செஞ்சதுனால தான் மக்கள் செல்வாக்கு அவரால் பெற முடிஞ்சதுன்னு சொல்ல முடிஞ்சதா உங்களுக்கு? முடியாது. உம் ஏன்னா கலைஞர் போல யாராலையும் திட்டங்களை வகுக்க முடியாது. உழைக்கணும், கலைஞரா இருந்தா உழைக்கணும். உங்களை மாதிரி நடிகரா இருந்துட்டாக்கா உழைக்காம ரசிகர்களை கொத்தடிமையாக்கி வச்சுக்கிட்டு ஈஸியா முதல்வர் ஆயிரலான்ட்டு பிளான் பண்றீங்க. அது இனிமே நடக்காது. எம்ஜிஆர் வந்து இருபது வருஷம் திமுகவுல இருந்து பயிற்சி ஏற்றதுனா எடுத்ததுனால அங்க எம்ஜிஆருக்கு அது வந்து கை கொடுத்தது. உங்களுக்கு அது நடக்காது. ரெண்டே கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷத்துல எடுத்தோன்னா நான் முதல்வராகத்தான் வருவேன் அப்படின்னா நடக்கவே நடக்காது.
இங்க மக்கள் ஏமாந்து இல்ல. இங்க மக்கள் வந்து திராவிட இயக்கத்தால, பெரியாரால, அறிஞர் அண்ணா போன்றவர்களால அரசியல் விழிப்புணர்ச்சியோட இங்க இருக்காங்க. அதனால இங்க ஈடுபடாது. உங்க கொள்கை எதிரி ஃபர்ஸ்ட் வந்துட்டு கொள்கை எதிரி நீங்க, அடுத்தது வந்து பாயசம் நான்னீங்க. நீங்க என்ன பாயச பாயாசமா பாயாசன்றத கிண்டல் பண்றாங்கன்னு பாயசன்ட்டு அடுத்ததுக்கு தாவிட்டீங்க. உங்களுக்கு எதை ஒன்னையும் உருப்படியா பேச தெரியாது. கோமா அது வந்து மாநாடே கிடையாது, கோமாளிகளோட கூடாரம் என்று தான் சொல்ல முடியும். அந்த மாநாடு திராவிட கழகம், திராவிட இயக்கம் மாநாடுகளும் போட்டிருக்காங்க. இதே மாதிரி குழந்தைங்களை தூக்கிட்டு வருவாங்க. நீங்க குழந்தைங்க கர்ப்பிணி பெண்ணுங்க வராதீங்கன்னு சொல்லி அறிக்கை கொடுத்தீங்க. ஆனா திராவிட இயக்க மாநாடுகளுக்கு கர்ப்பிணி பெண்ணுங்கள் குழந்தையோட கை மாநாட்டிலேயே வந்து குழந்தை பெற்றவங்களாம் இருக்காங்க. அந்த அளவுக்கு அங்க பாதுகாப்பு இருக்கும். அந்த மாநாடுகள்ல பாதுகாப்பு இருக்கும். ஒவ்வொரு மாநாட்டுக்கும் இது சமூக நீதி மாநாடு, பெண் உரிமை மீட்பு மாநாடு, சாதி ஒழிப்பு மாநாடு, இப்படி ஒவ்வொரு மாநாட்டுக்கும் தலைப்பு இருக்கும். அதே போல அந்த பந்தலுக்கும் தலைப்பு இருக்கும். நடராசன் பந்தல் வளைவு, நடராசனார் வளைவு, பிட்டி தியாகராயன் பந்தல், இப்படி ஒவ்வொரு தலைவர்கள் பேர்லயும் இந்த கட்சிக்காக இயக்கத்துக்காக உழைச்சவங்களோட பேர்ல பந்தல் நுழைவாயில் இருக்கும். அப்படி அந்த நுழைவாயில பார்த்துட்டு தொண்டர்கள் உள்ள வரவங்க தலைவர்கள் படத்துக்கெல்லாம் அந்த தலைவர்கள்லாம் என்னென்ன சித்தாந்தம் சொல்லியிருக்காங்களோ அதையெல்லாம் காட்சிப்படுத்தியிருப்பாங்க. இதையெல்லாம் படிச்சு கொள்கையை ரீதியா உள்வாங்கி வந்தவங்க தான் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள். அதனாலதான் எங்களால எந்த ஒரு கூட்டமா இருந்தாலும் உங்களை மாதிரி சிக்கல் இல்லாம நீட்டா அழகா நடத்த முடியுது கூட்டத்தை. இங்க சேலத்துல சென்ற ஆண்டு இளைஞர் அணி மாநாடு நடந்தது. ஏறக்குறைய அஞ்சு லட்சம் பேருக்கு மேல குவிஞ்சாங்க மக்கள். அத்தனை பேத்துக்கும் பாதுகாப்பு கொடுத்து சுயமரியாதையோட எங்களை உட்கார வச்சாங்க. சுயமரியாதையோட ஃபேன் காத்துல நாற்காலி போட்டு மேற்கூரையோட பிரியாணி போட்டு அவ்வளவு மரியாதையோட எங்களுக்கு வந்து கவனிச்சு அனுப்புனாங்க. ஆனா நீங்களும் உங்க ரசிகர்களோட உழைப்பை உறிஞ்சி ரத்தத்தை உறிஞ்சி குடிச்சுட்டு இன்னைக்கு அந்த ரசிகர்களை கொத்தடிமையா பயன்படுத்தி இந்த கொத்தடிமை முறையை முதல்ல ஒழிக்க வேண்டியது தான் திராவிட இயக்கத்தின் திராவிட முன்னேற்ற கழகத்தோட கொள்கையோட சேர்த்துக்கணும் என்று கோரிக்கையை வச்சுக்கிட்டு இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய கருத்தையும் பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.